என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாசத்துல ஆண் குழந்தைகள் பிறந்தா அந்த குடும்பத்தையே ஆட்டி வைக்கும். ஆடி மாசம் தலைப்பிள்ளைக்கு ஆகாதுன்னு ஆதி காலம் முதலே சொல்லப்பட்டு வரும் மூட நம்பிக்கை வார்த்தைகளுக்கு இந்த நவீன காலத்திலும் மதிப்பு கொடுக்க தான் செய்யறாங்க. இந்த ஆடி மாதத்தில் குழந்தைகள் பிறப்பது நல்லதா கெட்டதா? ஆடி மாதத்தில் குழந்தைகள் பிறந்தா என்ன ஆகும்? அப்படி ஆடி மாசத்தில் பிறந்த குழந்தைகளின் குணநலன்கள் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க ஆடி மாசத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஆடின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆடி மாதத்தில் பிறந்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஆடி மாதத்தில் கருத்தரித்தால் வெயில் காலமான சித்திரையில் குழந்தை பிறக்கும் என்பதால் கணவன் மனைவியை பிரித்து வைக்கக்கூடிய ஒரு நடைமுறை வழக்கத்துல இருந்துச்சு. அதனால ஆடியில குழந்தை பெத்துக்க கூடாது அப்படின்னு சில மக்கள் நம்புறாங்க. இதனால ஒவ்வொரு வருஷமும் நிறைய மருத்துவமனைகள்ல பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துக்கு முன்னாடியே சிசேரியன் மூலமா நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து அந்த குழந்தைய பெத்தெடுத்துக்கிறாங்க. ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தால் அந்த வீட்டையே ஆட்டி படைக்கும் ஒரு வழியாக்கிடும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இது எதுகை மோனையோடு சொல்லப்பட்ட ஒரு சாதாரண பழமொழி தானே தவிர இதை நினைச்சு யாருமே கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. ஆடி மாதத்தில் பிறந்த ஆண் குழந்தைகள் எவ்வளவோ பெரிய பெரிய துறைகளில் இன்னைக்கும் சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் அது அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தையாக தான் நம்ம பார்க்கணும். இந்த உலகத்துல எத்தனையோ விதமான மனிதர்கள் இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஒரே மாதிரியான குணத்தோடையும் தோற்றத்தோடையும் இருக்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்துல மாறுபட்டு தான் இருக்காங்க. இதில் ஒவ்வொரு மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதியில் பிறந்தவர்களுக்கு பொதுவான குணங்கள் அப்படின்னு இருக்கு. அப்படியே ஆடி மாதத்தில் பிறந்தவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனிச்சிறப்புண்டு. சூரியன் 12 ராசிகளில் பயணிப்பதை பொறுத்து மாதங்கள் கணக்கிடப்படுது. ஜோதிட ரீதியாக சூரியன் தந்தைக்கு உரியவர். அப்படி சூரிய பகவான் கடக ராசியில் பயணிக்கும் காலம்தான் ஆடி மாதம். அப்பொழுது ஆண் குழந்தைகள் பிறந்தால் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாசம் மட்டும் கிடையாதுங்க, எந்த மாதத்திலும் குழந்தை பிறப்பது என்பது ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு. அதனால எந்த மாசத்துல குழந்தை பிறந்தாலும் துரதிருஷ்டமாகாது. அந்த குழந்தை பிறக்கும் கிரக அமைப்புகளை வைத்தே பூர்வ புண்ணிய கணக்குகள் கணிக்கப்படுது. நம்ம கையில எதுவுமே கிடையாது. இயற்கையின்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துடுச்சுன்னா அது நடந்தே தீரும் என்பதுதான் தெய்வ வாக்கு. ஆடி மாசத்துல பெரும்பாலும் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இறைவனை வழிபடுவதும் செய்யப்படுது. அதனால இந்த மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் அது தெய்வ குழந்தையாக தான் இருக்கும் நிச்சயமா. இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் இயற்கையாகவே மனோதிடமும் சிறந்த அறிவுத்திறனையும் பெற்றிருப்பாங்க.
இந்த ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, அவர்கள் பிறை சந்திரனை அணிகலனாக சூடியிருக்கும் அம்பிகையின் அருளுக்கு பாத்திரமானவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் தோஷம் ஏற்பட்டது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க. பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழாவை முடித்து வரும் வெள்ளிக்கிழமையில் ஏதாச்சும் ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் அந்த அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட தோஷமாய் இருந்தாலும் நீங்கும். ஆடி மாதம் பிறக்கும் எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரியான ஜாதகத்தோடு பிறக்க மாட்டாங்க. ஆடி மாதத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு ராசியில பிறப்பாங்க. கிரக நிலைகள் வெவ்வேறா இருக்கும். சந்திரனின் பலமும் சூரியனின் பலமும் ஒன்று சேர்ந்து ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இருக்குங்கிறதால இவங்க உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் வலிமை மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆடி மாதம்ங்கிறது பருவநிலை கணிசமாக மாறக்கூடிய ஒரு காலம். பகல் பொழுது குறைந்து வெப்பம் தணிந்து இரவு பொழுதும் காற்று மற்றும் மழைக்காலம் தொடங்கும் மாதம். அதனால இந்த ஆடி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்பவே சுட்டியா இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தை பருவத்திலிருந்தே ரொம்ப சுட்டித்தனமா ஒரு இடத்துல இருக்காம யாரு சொல்றதையும் கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டே ரொம்பவே ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆடி மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் மிகவும் குறும்புக்கார சுறுசுறுப்பான குழந்தைகளா இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் கிட்ட பொதுவா காணப்படுற ஒரு குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்கோபம். குழந்தை பருவத்திலேயே துடுக்காக பேசும் ஒரு குணம் இவங்க கிட்ட இருக்கும். வளர வளர மன முதிர்ச்சி இளம் வயதிலேயே ஏற்பட்டுடும். கடகராசி என்றாலே அதிகமாக உணர்ச்சி வசப்படும் ராசி அப்படின்னு கூறப்படுது. ஆனால் கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் ஆடி மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் உணர்ச்சி பூர்வமாக மற்றவர்களை புரிந்து கொள்ளும் திறன் அதிகமாக இருக்கும் அவங்க கிட்ட. உணர்ச்சி வசப்படாமல் தங்களை எப்படி சமநிலையில் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்க. வயதுக்கு மீறிய பக்குவமும் மூளைத்திறனும் ஆடி மாதம் பிறந்த குழந்தைகள் மீது வியப்பை ஏற்படுத்தலாம். இளமை காலத்தில் இந்த சுட்டித்தனத்தால் பலவிதமான சேட்டைகள் செய்து அதனால பல பிரச்சனைகளையும் இவங்க சிக்கிக்குவாங்க. ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் தனித்துவமான ஒரு குணமும் உண்டு. அது என்னன்னா, எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு அதுலேருந்து வெளியில வரக்கூடிய தன்மை இந்த குழந்தைகளுக்கு இருக்கும். பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டாலும் அதிலிருந்து வெளிவரும் சூட்சுமத்தையும் அவங்க தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்க. ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் பல வழக்குகளில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து வெற்றி பெற்று வெளியே வருவதற்கான விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாருமே அவசரப்பட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம உடனடியாக முடிவெடுக்கிற மாதிரி தோணும். ஆனா நிறுத்தி நிதானமா நன்கு யோசிச்சுதான் அவங்க அந்த முடிவை எடுத்திருப்பாங்க. அது பல நாட்களுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு தெரிய வரும்.
ஆடி மாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பொதுவாக உஷ்ணமான உடல்நிலையை கொண்டவங்களா இருப்பாங்க. இதனால உஷ்ணம் தொடர்பான நோய்களால் இவங்க அடிக்கடி பாதிக்கப்படுவாங்க. வாழ்க்கையில எதையும் ரொம்பவே திறமையா செய்யக்கூடியவங்க இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்க. இவங்க எப்பவுமே தங்களின் பெற்றோர்களை விட அதிகம் படித்தவங்களா இருப்பாங்க. பெற்றோர்களுக்கே புத்தி சொல்லும் அளவிற்கு அறிவு படைத்தவர்களா இருப்பாங்க இந்த ஆடி மாசத்தில் பிறந்தவர்கள். அவங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது, குறிப்பா வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது, வியாபாரம் முதலீடு செய்வது போன்ற விஷயங்களை எடுக்கும்போது பெரியோர்களின் அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்ற பிறகுதான் நிதானமா முடிவெடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதால வாழ்க்கையில் சறுக்கல் இல்லாம வெற்றிகரமான வாழ்க்கையை வாழலாம். குடும்பத்தினர் மீதும் உறவுகளின் மீதும் அதிக பாசம் கொண்டவர்களா இருந்தாலுமே அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. அபார நினைவாற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. யாரையாச்சும் ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா உடனடியா அவங்க கூட நட்பை ஏற்படுத்திக்குவாங்க. இவங்க நட்பு வட்டத்தில் அளவோடு இருப்பதும் பேசும்போது நன்கு யோசித்து பேசுவதும் நல்லது. பேச்சாற்றலில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. பார்க்கறதுக்கு பரமசாது போல தெரிந்தாலும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த சூழ்நிலையிலிருந்து நழுவி போகவும் அவங்க தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்க. எப்பவுமே எதையாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் என்ன செஞ்சாலும் அதுக்கு உடனடியாக பதிலளிக்காம மனசுல வச்சிருந்து தக்க சமயத்தில் இடம் பொருள் ஏவலறிந்து திருப்பி கொடுப்பதில் வல்லவர்கள் இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள். பிடிவாதம், சந்தேக குணம் இவர்களின் உடன் பிறந்ததாகும். உணவு பிரியர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல வெற்றி பெறாம ஓய மாட்டாங்க. அதே சமயம் இவங்களோட சோம்பேறித்தனத்தால பல வாய்ப்புகளை தவற விடவும் செஞ்சிருந்திருப்பாங்க. அடுத்து இந்த ஆடி மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புதுமனை புகுவது, வீடு மாற்றுவது, திருமணம் செய்வது, திருமணம் பேச்சுவார்த்தைகளில் பூ வைப்பது போன்ற விஷயங்களை இந்த ஆடி மாசத்துல செய்ய வேண்டாம். ஆடி மாசத்துல ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போக வேண்டாம். தனி குடித்தனம் செல்ல வேண்டும்னு நினைக்கிறவங்க இந்த மாசத்துல அதை தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. வாடகை வீட்டுல இருக்கிறவங்களும் இந்த மாசத்துல வீட்டை காலி செய்ய வேண்டாம். தாலி மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆடி பெருக்குல அதை செஞ்சுக்கலாம். அதே போல வளகாப்பு இந்த மாசத்துல நடத்த வேண்டிய பெண்களுக்கு தாராளமா ஆடி பெருக்குல வளகாப்பு நடத்தலாம். ஆடி மாதத்தில் நோய் நொடிகள் பரவும் அபாயம் அதிகம். பிரபஞ்சம் முழுவதும் இருக்கும் என்பதால் வீடுகளில் வேப்பிலையை கட்டி வைப்பதுண்டு. அதே போல வேப்பிலையை வச்சு பூஜைகளும் செய்வாங்க. ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் சகல செல்வங்களும் நமக்கு வந்து சேரும். ஆடி மாதம் விளக்கேற்றும் பொழுது அம்மனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்பவே விசேஷமானது. அது மட்டும் இல்லாம ஆடி மாதத்தில் கோவில்களில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது வேண்டிய வேண்டுதலை நிறைவேற்றி தரும். ஆனா வீட்டுல எலுமிச்சம் விளக்க போடக்கூடாது. இந்த வீடியோல ஆடி மாதத்தில் குழந்தைகள் பிறந்தால் நல்லதா கெட்டதா, அப்படி ஆடியில குழந்தைகள் பிறந்தா அவங்க எப்படிப்பட்ட ஆளா வருவாங்கன்னு ஆடியில் பிறந்தவர்களின் குணநலன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் நீங்க ஆடியில பிறந்திருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் ஆடி மாசத்துல பிறந்திருந்தாங்கன்னா அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.